அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. சின்ன அளவில் இடம் இருந்தாலும் கூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ப்ராப்பர்ட்டி தான் இது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. உடுமலை வடக்கு பூளவாடி கிழக்குக்கு வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட்டுக்கும் கொஞ்சம் கூட இடத்தோட மொத்த விலையுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டோட்டலி ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் மொத்தமாகவே வந்து ரெண்டே கால் சென்ட்டு மூணு சென்ட் அது போல் அளவுள்ள சைட்டுகள் தான் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இதில் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸ்டேட் ஹைவே ரோடு ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்ச சைட்டு வந்து இது ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியர்பையாகவும் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இது மாதிரி ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இந்த இடம் வந்து இருக்குது. D T C P approval இருக்குது. நல்ல ஒரு கிளியர் டைட்டிலோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உடுமலை வடக்குலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் பல்லடம் தெற்குலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சைட்லேருந்து எட்டு கிலோமீட்டர் கிழக்கில் ஒரு புது சிபிஎஸ்சி ஸ்கூல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் வந்து போயிட்டுருக்குது. ரெண்டே கால் சென்டோடத்தோட மொத்த விலையுமே வந்து மூணு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. Registration free. நிறைய பேர் வந்துட்டு சின்ன அமௌண்ட்டில் வந்துட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இதுவும் வந்துட்டு ஸ்டேட் ஹைவேக்கு ரொம்ப நியர்பையாகவே அமைஞ்சிருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.